Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில் எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பாக பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, நீ அறியாத அற்புதம் உனக்கு நடக்கும், உன் சத்துருக்களை தேவன் முறியடிப்பார். ஆம் பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அறியாத அற்புதத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நடத்துவார். இன்னொன்று, உங்கள் சத்துருக்களை ஆண்டவர் இன்றைய நாளில் முறியடிக்க போகிறாரு. நம்முடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு அற்புதத்துக்காக காத்திருந்தும் அது கிடைக்காத பட்சத்தில் மனம் நொந்து போய் இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு இருக்கலாம். உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்கிற வார்த்தை, நீங்கள் எதிர்பார்த்த அற்புதம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும், உங்கள் சத்துருக்களை தேவன் முறியடிப்பார். இப்போ நம்ம பைபிளில் சங்கீதம் நூற்றி பதினெட்டு ஆறு எடுத்து நம்ம வாசிக்கும் போது, கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? பாருங்க, கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறாரு, என் பக்கத்தில் இருக்கிறாரு, நான் பயப்பட மாட்டேன், மனுஷன் எனக்கு என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி இந்த சங்கீதக்காரனான தாவீது அழகாக எழுதியிருக்காங்க. பாருங்க, நம்ம ஆண்டவருடைய பிள்ளை, நமக்கு விரோதமாக எது எழும்புனாலும் ஆண்டவர் பார்த்துக்குவார். இப்போ நம்ம வாழ்க்கை வேதனை நிறைந்த வாழ்க்கையாக இருக்கலாம், கண்ணீர் நிறைஞ்ச வாழ்க்கையாக இருக்கலாம், ஒரு கஷ்டம் ஒரு துன்பம் நிறைஞ்ச வாழ்க்கையாக இருக்கலாம். இந்த நேரத்திலும் நம்ம துவண்டு போயிருந்தாலும் கர்த்தர் எங்க நம்ம பக்கத்தில் இருக்கிறாங்க. அதனால ஒவ்வொருவரும் பயப்பட தேவையில்லை. உங்கள் வாழ்க்கையில் அதிசயம் நடக்காதா? என் வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடக்காதா? என் வாழ்க்கை இனி எப்பவுமே இப்படி தான் இருக்குமா? நான் இதிலிருந்து எப்படி நான் மீளுவேன் அப்படின்னு சொல்லி வேதனையோடு நீங்கள் இருக்கீங்களா? உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்கிறாரு, உங்கள் வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை இன்றைய நாளில் ஆண்டவர் செய்வார். ஒரு அதிசயமான காரியங்களை ஆண்டவர் இன்றைய நாளில் செய்வார். அதான் சொல்லியிருக்கு, எனக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமும் வாய்க்காமல் போகும் அப்படிங்கிற அந்த வசனத்தை நீங்க சொல்லுங்க. எனக்கு யார் என்ன பண்ணினாலும், எனக்கு நேராக யார் வந்து எந்த ஒரு கிரியை பண்ணினாலும் அது என்ன ஒண்ணுமே செய்யாது, அது வாய்க்காமல் போகும். இன்னைக்கு ஆண்டவர் அதுதாங்க உங்களுக்கு வாக்குத்தத்தமாக கொடுக்கிறாரு. உனக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிற எல்லா ஆயுதமும் வாய்க்காமல் போகும். உன் சத்துருக்கள், உனக்கு எதிரான எதிராளிகள், மனுஷ கிரியைகள், தந்திரங்கள், மந்திரங்கள், பில்லி சூனியங்கள், ஏவல்கள் எதுவாக இருந்தாலும் உனக்கு விரோதமாக எது உருவாக்கப்பட்டாலும் அது வாய்க்காது. ஏன்னா ஆண்டவர் உங்க பட்சத்துல இருக்கிறாரு, உங்க அருகில இருக்கிறாரு. நீங்க எண்ணிய காரியங்கள் எல்லாம் ஆண்டவர் அறிஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாரு. யார் உங்களை வேதனைப்படுத்தினாலும், யாரை குறித்து நீங்க பயந்து போய் வேதனையோட இருக்கலாம், அந்த வேதனையும் ஆண்டவர் அறிஞ்சிட்டு தான் இருக்கிறாரு. அது ஆண்டவர் உங்க பக்கத்துல இருக்கிறாரு அல்லவா? இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்ற வார்த்தை, என் அருமையான மகனே, என் அருமையான மகளே, நான் உன் பக்கத்துல தான் இருக்கிறேன். உனக்கு விரோதமாக எது எழும்பினாலும் அது வாய்க்காமல் போக செய்வேன்னு சொல்றாரு. நீங்க பயந்து போய் வேதனையோட நீங்க இருக்கலாம். நீங்க வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு மேல் அதிகாரி உங்களுக்கு விரோதமாக எழும்பி நிற்கலாம். உங்க சொந்தக்காரங்களே உங்களுக்கு விரோதமாக எழும்பி நிற்கலாம். உங்க சகோதர சகோதரிகளே உங்களுக்கு விரோதமாக எழும்பி நிற்கலாம். உங்க குழந்தைங்க, நீங்க பெத்து வளர்த்த பிள்ளைங்களே உங்களுக்கு விரோதமாக இருக்கலாம். யார் உங்களுக்கு விரோதமாக இருந்தாலும், உங்க குடும்பத்துல உள்ளவங்க யாரா இருந்தாலும், நீங்க வேலை பார்க்குற இடத்துல யாரா இருந்தாலும், உங்களுக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிற எழும்புகிற எல்லா கிரியைகளையும் ஆண்டவர் இன்றைய நாளில் அழித்து போட வல்லவராக இருக்கிறாரு. ஏன்னா நீங்க அவருடைய பிள்ளைகள். யுத்தம் உங்களுக்கும் அந்த கிரியைகளுக்கும் இல்லைங்க, உங்களுக்கும் அந்த கிரியைகளுக்கும் இல்லை, ஆண்டவருக்கும் அந்த கிரியை உண்டாக்குகிற பிசாசுக்கும் தான் யுத்தம். நீங்க நினைக்கலாம், இது எனக்குரிய யுத்தம், நான் இதில் எப்படி வெற்றி பெற போறேன் அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, உங்களுக்கு விரோதமாக எந்த கிரியை, மனித கிரியையா, பிசாசின் கிரியையா, வியாதி என்னும் கிரியையா, எந்த கிரியையா இருந்தாலும் அது உனக்கு விரோதமானதல்ல. உன்னை உண்டாக்கி உன்னோடு இருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு விரோதமாக உருவாக்கப்பட்டது. ஆண்டவர் உங்க பக்கத்துல உங்க கூட இருக்கும்போது உங்களுக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிற எல்லா கிரியைகளையும் ஆண்டவர் அழித்து விடுவார். எந்த கிரியும் இங்கே செயல்படாது. உங்களை கிரியை, அதாவது உங்களுக்கு பிடிக்காத மனிதர்கள், அது உங்கள் வீட்டு பக்கத்துலேயே இருக்கலாம், உங்கள் குடும்பத்திலே இருக்கலாம், இல்லைன்னா உங்கள் உறவு முறைகளாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், இல்லைன்னா ஏதாவது ஒரு பகைவராக இருக்கலாம். ஏதோ ஒருத்தங்களுக்கு உங்களை பிடிக்கலைன்னா முதல்ல அவங்க என்னெல்லாமோ சொல்லி பயங்கரம் காமிச்சு பார்ப்பாங்க, என்னெல்லாமோ பண்ணி பார்ப்பாங்க. ஆனாலும் அதில் எந்த ஒரு கஷ்டமும் உங்களுக்கு ஏற்படலைன்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்களா? ஒன்னா உங்களுக்கு விரோதமாக பில்லி சூனியம் மந்திரம் ஏதாவது ஒன்று அவங்க செயல்படுத்துவாங்க, அது வாய்க்காமல் போகும். ஏன்னா ஆண்டவர் உங்கள் பட்சத்தில் இருக்கிறாரு, உங்கள் அருகில் இருக்கிறாரு, உங்களுக்குள்ளே இருக்கிறாரு. இது உங்களுக்கும் அந்த கிரியைக்கும் உள்ள யுத்தம் இல்லை, ஆண்டவருக்கும் அந்த பிசாசின் கிரியைகளுக்கும் உள்ள யுத்தம். அந்த யுத்தத்தில் ஆண்டவர் கண்டிப்பாக உங்களை காப்பாற்றி அதில் ஆண்டவர் வெற்றி சிறக்க பண்ணுவார், வெற்றி அடைவார். ஏன்னா நம்முடைய ஆண்டவர் வெற்றியின் தேவன், மகிமையின் தேவன், வல்லமையுள்ள தேவன், பராக்கிரமசாலி, எல்லாமே அவர்தான். அவருக்கு எதிராக எது வந்தாலும் அது வந்து வெற்றி காணாது. ஆண்டவர் மகிமையின் தேவனாய் இருக்கிறபடியினால, வல்லமையின் தேவனாய் இருக்கிறபடியினால எல்லா காரியங்களிலும் நம்ம வாழ்க்கையை வெற்றி அடைய செய்வார். இன்றைய நாளில் என்னுடைய வாழ்க்கையில் ஒரு அழகான அனுபவம். நான் ஆண்டவர் அறியாத ஒரு என ஒரு சமூகத்தில் இருந்து, அதாவது ஒரு சமூகத்தில் இருந்து நான் வந்தேன். எனக்கு ஆண்டவன்னா யாருன்னு தெரியாது. ஆனால் ஆண்டவருடைய அன்பு என்னை நேசித்ததுனால அவர் கிருபையின் மூலம் நான் அவரை அறிஞ்சுக்கிட்டேன், ரட்சிக்கவும் பட்டேன், அபிஷேகமும் பட்டேன். ஆனால் ஆண்டவர் எப்படி ஆவிக்குரிய கண்களில் அவர் அழகான ஒரு காட்சி எனக்கு தந்தார். ஒரு டைம் நான் பிறந்து வளர்ந்த இடத்துக்கு போயிட்டு திருப்பி வரும்போது நான் வணங்கின, அதாவது ஆண்டவரை அறியதுக்கு முன்னாடி வணங்கின அந்த கிரியைகள் என்னை பின்தொடர்ந்து வந்திருக்கு. கிட்டத்தட்ட எனக்கு ஆவியின் அபிஷேகம் கிடச்சி மூன்று நாள் தான் ஆயிருந்து. அப்போ வீட்டுக்கு வந்து நம்ம நைட்டு நேரம் தூங்குறோம். தூங்கும்போது நானும் அதே மாதிரி தூங்கிட்டு இருக்கும்போது ஆண்டவருடைய அன்பு எப்பேற்பட்ட அன்பு பாருங்க. என்னுடைய வாழ்க்கையில அந்த நாள் நைட்டை வந்து நான் என்றைக்குமே மறக்க முடியாத நாள். தூங்கிட்டு இருக்கும்போது அந்த பிசாசின் கிரியைகள் என் உடம்புல வந்து அட்டாக் ஆகுது. அதை என்னால் ஃபீல் பண்ண முடியுது. ஏன்னா நான் இந்த ஆண்டவரை அறியறதுக்கு முன்னாடியே ஒரு க கன்சீவ் ஆகி சொல்லியிருப்பேன், அபார்ஷன் ஆகி ரொம்ப கஷ்டப்பட்டேன் அப்படின்னு சொல்லி. அப்போ அதே மாதிரி உள்ள சிம்டம்ஸ் நாக்கெல்லாம் உள்ள இழுத்து வச்சு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். அதே மாதிரி இந்த பிசாசு என்னை வந்து தொத்துன உடனே அதே சிம்டம்ஸ் வந்து எனக்கு தோணிச்சு வந்தது. அப்போ ஆண்டவர் என்ன சொல்கிறான்னா, சு என்னுடைய நேமை சொல்லி எழும்பி உட்கார்ந்திருந்து ப்ரேயர் பண்ணு அப்படின்னு சொல்லி ஒரு சவுண்டு கேட்குது.
எழும்பி உட்கார்ந்திருந்து நான் ப்ரேயர் பண்ண தொடங்குறேன். ப்ரேயர் பண்ண தொடங்கும் போது அந்த பிசாசுக்கும் ஆண்டவருக்கும் நடந்த யுத்தத்தை என்னுடைய ஆவியின் கண்களால் நான் பார்த்தேன். எப்படின்னா, அந்த பிசாசு என்னோட உடம்பு வந்து அட்டாக் ஆகுது. ஆண்டவர் என் உடம்புல இருந்து அந்த பிசாசை விரட்டுறாரு. இது என்னுடைய குழந்தை, இதை தொடுறதுக்கு உனக்கு எந்த ஒரு அதிகாரமும் இல்லை, நீ எந்த இடத்துல இருந்து வந்தியோ அங்கே போ அப்படின்னு சொல்லி அந்த பிசாசை ஆண்டவர் துரத்திட்டு, எப்படி ஒரு கோழி தன்னோட குஞ்சுகளை அந்த ரெக்கைக்குள்ளே வச்சு மூடுமோ அதே போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பாவியான என் மேலே இரக்கம் பட்டு அவருடைய ரெண்டு, அதாவது அந்த அங்கி வெள்ளை கலர் அங்கி போட்டுட்டு ரொம்ப பெருசாக இருந்தாங்க. அந்த பிசாசு ரொம்ப குட்டியான லெவல் லெவலில் இருந்தது. அதை விரட்டிட்டு ரெண்டு க அந்த வெள்ளை கலர் அங்கியோட சேர்த்து அந்த ரெண்டு கரங்களையும் வச்சு என் மேலே அப்படியே என்னை ப்ரொடெக்ஷன் பண்ணுனாங்க. உள்ளே நான் ஒரு சின்ன பொம்மை மாதிரி தான் உள்ளே உட்காந்துருந்தேன். என்ன பெரிய அன்பு ஆண்டவருடைய அன்பு. அந்த பிசாசுட்ட யுத்தம் பண்ணுனதை கண்ணால் பார்க்கும்போது, ஏசப்பா நான் இதுக்கு தகுதியே இல்லாதவா, என் மேலே இவ்வளவு அன்பா, தாய் அன்பை காட்டிலும் தகப்பன் அன்பை காட்டிலும் என் மேலே இவ்வளோ அன்பா அப்படின்னு சொல்லி அவருடைய அன்பில் நான் மெய்சிலித்து போனேன். அந்த பிசாசை ஆண்டவர் துரத்திட்டு போய், பார் வானம் என் சிங்காசனம், பூமி என் பாதப்படி அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய உருவம் வானத்து அளவு உருவமாக மாறிச்சு. அவருடைய பாதம் இந்த பூமியை, அந்த ஒரு அவருடைய பாதம் ஒரு பாதம் தான் அந்த பூமி, அவ்வளவு அளவு பெரிய அளவு அவருடைய பாதம். அந்த பிசாசு டாட் அளவு இருந்தது. நீதானா என் பிள்ளைய வந்து கஷ்டப்படுத்தினது அப்படின்னு சொல்லி ஆண்டவர் பார்த்துட்டு அதை எடுத்து இயேசுவின் நாமத்தினாலே தேவ அக்கினியால் உன்னை சுட்டு வீழ்த்துகிறேன்னு சொல்லவும் அது சாம்பலா போச்சு. ஆம் பிரியமானவர்களே, நமக்கு எதிராக எந்த ஒரு கிரியை வந்தாலும் எந்த ஒரு போராட்டம் வந்தாலும் ஆண்டவருடைய பிள்ளையை மேற்கொள்ளாது. ஆண்டவர் நம்ம கூட இருக்கும்போது அவர் நம்மளுக்கு தாயாக, தகப்பனாக, சகோதரனாக, தோழனாக, தோழியாக நமக்குள்ளே இருந்து வாசம் பண்ணி நம்மில் ஒருவராக அவர் மாறுகிறார். நமக்கு நம்ம தான் நினைச்சிட்டு இருப்போம், இது எனக்கு வந்த பிரச்சனை, இது எனக்கு வந்த பாடு, இது எனக்கு வந்த உபத்திரவம், இதுல இருந்து நான் வெளியே வர முடியாது அப்படின்னு சொல்லி. ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, நமக்கு வரக்கூடிய பாடுகள், நமக்கு வரக்கூடிய உபத்திரவங்கள், நமக்கு வரக்கூடிய வேதனைகள் எல்லாமே அவருக்கு வந்தது. ஏன்னா அவர் நமக்குள்ள இருக்கிறாரு, நமக்குள்ள இருக்கிறாரு. நம்ம தான் அதை புரிஞ்சிக்காம ஏனோ தானோன்னு சொல்லி வாழ்ந்துட்டு இருக்கிறோம்.
நமக்குள்ளே இருந்து அவர் வாசம் பண்ணுகிற தேவனாய் இருக்கிறாரு. அவர் அருகையில் அருகாமையில் நம்ம இன்னைக்கு வரணும்னு ஆசைப்படுறாரு. பாவத்திலிருந்து நம்ம பாவங்களை அவர் சுமந்தாருங்க. நம்ம வேதனையை அவர் பட்டாருங்க. நம்ம ஒரு சின்ன வியாதி வந்த உடனே நமக்கு கஷ்டமா இருக்குல்ல, நமக்காக அவர் கல்வாரி சிலுவையில் ரத்தத்தை சிந்தினார் அல்லவா? அவருக்கு எவ்வளோ வலிச்சிருக்கும் நீங்க யோசிக்கலாம். அவர் ஆண்டவர் தானே, அவருக்கு ஏன் அந்த வலி வருது அப்படின்னு சொல்லி. ஆம் பிரியமானவர்களே, அவர் ஆண்டவராக இருந்தாலும் நம்முடைய பாவங்களுக்காகவும் நம்முடைய சாபங்களுக்காகவும் அவர் கல்வாரி சிலுவையில் ரத்தத்தை சிந்தினார் அல்லவா? மாமிச ரீதியாக தானே அவர் இந்த உலகத்துக்கு வந்தாரு. மாமிச ரீதியா வந்தவருக்கு நம்மளை மாதிரி வலி இருக்கும், வேதனை இருக்கும், பாடுகள் இருக்கும், எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டார் அல்லவா? ஏனென்றால் நம் பாடுகள் நம்மளை மேற்கொள்ளாமல் இருப்பதற்காக, நம் பாவங்கள் நம்ம விட்டு விலகி போகிறதுக்காக, நம் சாபங்களை முறியடிக்க அவர் கல்வாரி சிலுவையில் ரத்தத்தை சிந்தினாரு. நம் ஆண்டவர் அன்பின் தேவன், அரவணைப்பின் தேவன், நொறுங்குண்ட இருதயத்தை காண்கிற தேவன். மனுஷன் காண மாட்டாங்க உங்க இருதயத்தை, உங்க இருதயத்தின் புலம்பல மனுஷன் பார்க்க மாட்டான். ஆனா ஆண்டவர் காண்கிற தேவராய் இருக்கிறாரு. உங்க இருதயத்துல இருக்கிற பாரத்தின் நிமித்தமாக, வேதனையின் நிமித்தமாக நீங்க புலம்பி அழுகிற அந்த அழுகையின் சத்தத்தை ஆண்டவர் கேட்கிற தேவனாய் இருக்கிறாரு. நீங்க நினைக்கலாம், என் மனசுக்குள்ள இருந்து நான் அழுது புலம்புறேனே, நான் வேதனையின் கஷ்டத்துல நான் இருக்கிறேனே, பாடுகளின் கஷ்டத்துல நான் இருக்கிறேனே, என்னை காப்பாற்ற யாருமே இல்லையே, நான் தனிமையில தானே இருந்து அழுது புலம்பிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, உன் தனிமையை நான் அறிவேன், உன் புலம்பலை நான் அறிவேன், உன் வேதனையை நான் அறிவேன் என்று. எத்தனையோ வேதனைகள், பாடுகள், அவமானங்கள் வந்தாலும் அதில் துவண்டு நீங்கள் போகாத அளவு, நீங்கள் சோர்ந்து போய் உட்காராத அளவு, உங்கள் கண்ணீரின் வடிகிறத, உங்கள் கண்ணீரை ஆண்டவர் அவருடைய துருத்தியில சேர்த்து வைத்து, என் அருமையான மகன் அழுகிறானே, என் அருமையான மகள் அழுகிறாளே, நான் அவளுக்கு உதவுவேன் என்று உங்களுக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிற எல்லா ஆயுதங்களும் வாய்க்காமல் போகும்படி இன்னைக்கு ஆண்டவர் செய்ய போறாரு. ஆண்டவரை கரந்தொட்டி மகிமைப்படுத்துங்க. அவருடைய கல்வாரி சிலுவையின் ரத்தத்தை எண்ணி பாருங்க. அவருடைய ஒவ்வொரு சொட்டு ரத்தத்தும் விலையேறப்பெற்றது, வல்லமை மிகுந்தது. இந்த பிசாசு ஓடுறதுக்கு இந்த ரத்தம் ஒன்றுமே போதும். அவர் பரிசுத்த தேவன், அவர் பரிசுத்த தேவன். பிசாசின் கிரியை அழிக்கிறதுக்காக தன்னைத்தானே ஒப்பு கொடுத்த தேவன். மனித அன்பு, அவர் தன் மீது, அதாவது நம்ம ஒவ்வொருவர் மீதும் அவர் கொண்ட அன்பு விலையேற பெற்றது. நமக்காக நமக்காக பாடுபட்ட அன்பு, நமக்காக சிலுவையில் அறையுண்ட அன்பு, நமக்காக கடைசி சொட்டு ரத்தத்தையும் கொடுத்த அன்பு, நமக்காக முள்முடி கிரீடத்தை சூட்டுன அன்பு. ஏனோ கிறிஸ்துமஸ் வா கிறிஸ் கிறிஸ்துமஸ் கொண்டாடுறோம் கிறிஸ்மஸ் கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்லி நம்ம கொண்டாடுறது இல்லைங்க கிறிஸ்மஸ்ஸு. நாளைய நாள் வந்து கிறிஸ்மஸ். ஆனால் இன்றைய நாளில் ஆண்டவர் என்ன விரும்புகிறார் தெரியுமா? என் பிள்ளை கிறிஸ்மஸ் கொண்டாடுறதுக்கு முன்னாடியே இருதயத்தில் என்ன ஏற்றுக்கணும், என் பிள்ளையா வரணும், பாவத்திலேருந்து வெளியே வரணும் அப்படின்னு சொல்லி தாங்க ஆண்டவர் விரும்புகிறாரு. புது சிருஷ்டியை நம்ம உருவாக்கப்படணும், ஆவியில புதுசாக களிகூறணும். அதுதாங்க ஆண்டவருடைய விருப்பம். நீங்கள் புது துணி விரும் கொடுத்து உடுத்தி கொண்டாடுவதோ இல்லைன்னா ஸ்வீட்டு வச்சு அடுத்தவங்களுக்கு பரமாறி கொண்டாடுவதல்லங்க. உங்களை நீங்களே சுத்திகரிக்கணும்னு சொல்லி ஆண்டவர் விரும்புகிறாரு. உங்களை நீங்களே சுத்திகரிச்சு கொள்ளுங்க. உங்க ஏழைகளுக்கு உதவுகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்குறான்னு சொல்லியிருக்கே, எத்தனை ஏழைகளுக்கு நீங்கள் உதவிருக்கிறீங்கன்னு சொல்லி கொஞ்சம் ஆராய்ந்து பாருங்களாம் பிரியமானவர்களே. எத்தனையோ நாள் நீங்கள் கண்ணீர் வடிக்கும்போது, கவலையில் இருக்கும்போது, மனிதர்கள் உதவுவாங்க உதவுவாங்க உதவுவாங்கன்னு சொல்லி நீங்கள் வேதனையில் நீங்கள் மனிதனை நம்பி ஓடும்போது எல்லாரும் கைவிட்ட நிலைமையில ஆண்டவர் உங்களை நேசிச்சார் அல்லவா? நீங்கள் யோசித்திருக்க மாட்டீங்க, இந்த பிரச்சனையில இருந்தெல்லாம் நான் வெளியே வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி. ஆண்டவர் அந்த பிரச்சனையில எல்லாம் இருந்து உங்களை வெளியே கொண்டு வந்து இன்னைக்கு உங்களை ஜீவனோட வச்சு திருப்பி ஆசீர்வாதம் இல்லாம தெருவில் இருந்த உங்களை உயர்த்தி கண்ணின் கருவிழி போல பாதுகாத்து இன்னைக்கும் வழி நடத்தி கொண்டிருக்கிறார் அல்லவா? அவருக்கு நீங்க என்ன செய்திருக்கீங்க? நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? ஐயோ என்னை யாருமே காப்பாற்ற இல்லையேன்னு சொல்லி மனதில் நீங்கள் துக்கப்படும் போது நான் இருக்கிறேன் மகளேன்னு சொல்லியிருக்கிறாரே, நான் இருக்கிறேன் மகனேன்னு சொல்லியிருக்கிறாரே, அவருக்கு நீங்கள் என்ன செய்திருக்கீங்க? உங்கள் மனசில் நீங்கள் அவருக்கு இடம் கொடுத்துருக்கீங்களா? உங்கள் மனசில் நீங்கள் அவருக்கு இடம் கொடுத்துருக்கீங்களா? இன்னைக்கு ஆண்டவர் சொல்கிறாரு, என் அருமையான மகனே, என் அருமையான மகளே, வா வா, என் அருகில் வா, நீ என் அருகில் வா, நான் உனக்காக கல்வாரி சிலுவையில் ரத்தத்தை சிந்தினேனே, பார் என்னை அப்படிங்கிறாரு. என் விலையேற அன்பை பார். நீ மனித அன்பை நாடி நாடி ஓடி ஓடி போய் நீ அதில் ஏமாற்றப்பட்டு கலங்கி போயிருக்கிறாயே, என் அன்பை பார்னு சொல்றாரு.
உனக்காக முள்முடி சூட்டின அன்பை பார். உனக்காக காடியை குடித்த அன்பை பார். உனக்காக கல்வாரி சிலுவையை சுமந்த அன்பை பார். உனக்காக ஆணி அறைந்த என் கரங்களை பார்னு சொல்றாரு. வா, என் பக்கத்துல வா, நான் உன் கூட இருக்க போறேன். நீ விரோதமா உருவாக்கப்படுகிற ஆயுதம் என்னை மேற்கொள்ளுமோன்னு சொல்லி பயராத. உனக்கு விரோதமா உருவாக்கப்படுகிற ஆயுதங்களை மேற்கொள்ளாமல் போகும் என்று. ஆமென், ஹல்லேலூயா. அன்பின் பரலோக தந்தை உங்களை நோக்கிட்டு இருக்காங்க. உங்க மனசுல இருக்கிற காயத்தை பார்த்துட்டு இருக்காங்க. நீங்க அழுகிற வேதனை ஆண்டவர் அறிஞ்சிட்டு இருக்கிறாரு. எல்லாரும் இன்னைக்கு ஆண்டவர் கரத்துல உங்களை ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் கரத்துல உங்களை ஒப்பு கொடுங்க. கண்டிப்பா ஆண்டவர் உங்க வாழ்க்கையில வருவாரு, உங்க வேதனையை மாற்றுவாரு. இப்போ எல்லாரும் ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேளைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கோ கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா, அதற்காக நன்றி ஆண்டவரே. ஏசப்பா, நீங்க என் மீது கொண்ட அன்புக்காக நன்றி ஆண்டவரே. எங்க மீது கொண்ட இரக்கத்திற்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, நான் எந்த நேரத்திலும் உங்களை கைவிட விட்டுட்டு போக மாட்டேன்னு சொன்னீங்கப்பா, அதற்காக நன்றி ஆண்டவரே. உங்க நீதியின் வலது கரத்தினால் எங்களை தாங்குவதற்காக நன்றி அப்பா. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. மனசுல இருக்கிற வேதனைகளை, பாரங்களை, அவமானங்களை, நிந்தனைகளை நீங்க அறிஞ்சிருக்கீங்கப்பா. அந்த பாரங்கள்ல இருந்து ஒரு பெரிய விடுதலை கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. இன்றைய நாள்ல ஒரு அற்புதத்தை செய்வேன் என்று சொன்னவரே அப்பா, அற்புதத்தை அந்த வாழ்க்கையில கொடுக்க வேண்டும் என்று ஜெ ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அவங்க வாழ்க்கையில ஒரு அதிசயத்தை செய்வேன் என்று சொன்னவரே, அதிசயத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் அப்பா. அவங்க வாழ்க்கையில ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில அப்பா நீங்க கரம் பிடித்து வழி நடத்தி செல்ல போவதற்காக நன்றி அப்பா. அற்புதம் செய்வதற்காக நன்றி, அதிசயம் செய்வதற்காக நன்றி, ஒவ்வொருவரையும் உம்முடைய பிள்ளையாக மாற்றுவதற்காக நன்றி அப்பா. ஒவ்வொருவருடையும் தாழ்த்தி உம்முடைய கரத்திலே நான் ஒப்படைக்கிறேன். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. உங்க வாழ்க்கையில ஆண்டவர் அற்புதத்தையும் அடையாளத்தையும் செய்வாரு. உங்களுக்கு விரோதமா எழும்புகிற எல்லா ஆயுதமும் வாய்க்காமல் போக செய்வாரு. கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா.